அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரக மாற்றத்தின் அடிப்படையில் தான் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பலன்கள் கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு நிகழ்விலையும் பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு அசைவுலையும் பார்க்கும் பொழுது வெவ்வேறு வகையான பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் ரிஷப ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன விஷயங்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் நற்பலன்களை கொடுக்கும், அனுகூலங்களை தரும், அதிர்ஷ்டத்தை தரும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரக மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரக மாற்றத்தின் அடுத்தடுத்து பார்த்தோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி நடைபெறக்கூடிய பட்சத்திலையும் அதற்கடுத்து நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியும் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான நிலையை தங்களுக்கு தருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவானினுடைய பெயர்ச்சி தற்போது நடைபெற்று முடிஞ்ச நிலையில் அதனுடைய தாக்கத்தில் இருக்கக்கூடிய தங்களை பொறுத்த வரைக்கும் சில ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் சுமாரான பலன்கள் கிடைக்க பெறலாம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளும் வைத்துக்கொள்ள வேண்டாம். அதற்காக மோசமான விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு சுமாரான காலம் அப்படின்னு நினச்சிக்கலாம். ஏன்னா இந்த காலத்தில் வழக்கம் போல் எப்போதும் போல் ஒரு சுமாராக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதீத பலன்களும் கிடைக்க போகிறதில்ல, அதற்காக ரொம்ப மோசமான விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க போகிறதில்ல. அதனால் எதை நினச்சும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியமும் இந்த காலகட்டத்தில் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதே சமயம் அந்த அதாவது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பலதரப்பட்ட விஷயங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்பட்டு தொந்தரவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் பார்த்திங்க அப்படின்னா மருத்துவ செலவு ஏற்படலாம், குழந்தைகளுடைய மருத்துவ செலவு அதிகரிக்கும், குடும்பத்தாரினுடைய மருத்துவ செலவு அதிகரிக்கும். இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா மருத்துவ செலவுகள் வரலாம், சிறு இரத்த காயம் ஏற்படும், இல்லாட்டினா அடிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படுவதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து கொஞ்சம் வந்து உடல் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எந்த அளவு நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறீர்களோ அதை விட அதிக அளவில் உங்களுடைய குடும்பத்தாரின் உடல் நலத்திலையும் கவனத்தை செலுத்துறது அவசியமான ஒன்று. அதே மாதிரி பெற்றோர்களுடைய உடல் நலத்தில் அதீத கவனத்தை செலுத்துங்க. பிள்ளைகளினுடைய போக்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு ஏற்றத்தாழ்வான ஒரு பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நினச்சது நினச்சபடி நடக்கிறது, ஒரு சின்ன இடைஞ்சல் வரும், அவ்வளோதானே தவிர பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் கிடையாது. பெற்றோர்களினுடைய ஆதரவு எல்லாமே உங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். விருப்பப்பட்ட பாடப்பிரிவு தங்களுக்கு கிடைக்கலாம். சந்தோஷம் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க, விளையாட்டில் வெற்றி பெறுவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து சாத்தியமாக அதிகபட்சமான வாய்ப்புகள் தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அசுப கிரகங்களினுடைய தாக்கமும் உங்களுக்கு அதிக அளவில் தென்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் நீங்கள் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
உங்களுக்கு இந்த நேரத்தில் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் அதிக ஈடுபாடு இருக்கிறதுனால மன நிம்மதியும் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். கோவில் குளங்களுக்கு சென்று வர்றதுல அதிக ஆர்வத்தையும் காட்டுவீங்க. குழந்தைகளுடைய நலனில் அக்கறையும் காட்டுவீங்க. நிதி நிலைமை கொஞ்சம் மோசமாகத்தாங்க இருக்கும். அதன் காரணமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் சில பேருக்கு உண்டாக பெறலாம். வேலையில் அதிகமாக பேச வேண்டாம், வியாபாரத்திலையும் அதிகமாக பேச வேண்டாம். குறைவாக பேசி நிறைய சாதிப்பவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிகமாக நீங்கள் பேசக்கூடிய பட்சத்தில் பிரச்சனையில் நீங்கள் தான் சிக்கிக்கொள்வீங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது அவசியமாகிறது. மற்றொரு புறம் ஆரோக்கிய விஷயத்திலையுமே கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது கால் மூட்டு வலி போன்ற விஷயங்களில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி அதிக கடின உழைப்பை வந்து முதலீடாக போட வேண்டியதாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் கடின உழைப்பை முதலீடாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை உங்களால் சரி செய்ய முடியும். அதே மாதிரி கடனை வசூல் செய்கிறதுலையும் அக்கறை காட்டக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாங்க. வராது அப்படின்னு நினைச்ச பணம் கூட வருவதற்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள் கூட உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க.
நீங்கள் தொழில் முதலீடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா சொத்து சுகம் கூட ஒரு சிலர் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய நேரம் இந்த காலகட்டத்தில் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்லது நடக்கிறதுலையும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலத்தை விட இந்த மார்கழி மாதத்தில் அதிக அளவில் நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. இருந்தாலும் நீங்கள் உஷாராக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. நிதானமாக இருங்க, பொறுமையாக செயல்படுங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு பெருகவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக வருமானம் ரீதியாக கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகளையும் சறுக்கல்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சுப செலவுகளும் அடிக்கடி ஏற்படுங்க. வேலை மற்றும் தொழிலில் பெரிய வளர்ச்சி நீங்கள் காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தின் துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ஒரு சில விதங்களில் நற்பலன்களையும் ஒரு சில விதங்களில் நெருக்கடிகளையும் ஏற்படுத்தத்தான் செய்வார். உத்தியோகத்தில் இருப்பவர்களும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதன் மூலமாக வேலை பளு அடுத்த சில மாதங்களுக்கு அதிகமாக ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்க. சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ள முடியாமலும் போகலாம். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்படும். அதனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது இரண்டாவது வாரத்தில், அதாவது பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது அரசாங்க உத்தியோகம் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு யோகமான காலத்தை ஏற்படுத்தும். பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அதற்கான சாத்தியக்கூறும் ஏற்பட போகிறது. தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை ஆகியவை அதிகரிக்கலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று புதன் இணைந்து இருப்பது ஆகியவை தொழில் ரீதியாக அடுத்தடுத்த முன்னேற்றத்தையும் உத்தியோகத்துல உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையிலையும் உருவாகும். இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வேலை மாற்றம் விரும்பக்கூடிய தங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இந்த காலம் முதல், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இதே பலன்கள் தான் உங்களுக்கு நீடிக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான கிரகங்கள்ல ஒன்று அப்படின்னு சொன்னா சுக்கிர பகவான் சொல்லலாம். ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம் அடைவது பொருள் ரீதியாக, வருமான ரீதியாக, தனிப்பட்ட விதத்துல மகிழ்ச்சி அப்படின்னு எல்லா வகைகள்லையுமே உங்களுக்கு ஏற்றமான காலத்தை சுக்கிர பகவான் கொடுப்பாரு. இருந்தாலும் எதிரிகள் சில நேரங்களில் உங்களுக்கு தொல்லையும் கொடுக்கத்தான் செய்வாங்க. அதையும் நீங்கள் சமாளித்து வெளிவர வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே மாதிரி செல்வாக்குமிக்க நபர்கள் மூலமாக வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படி இல்லைன்னா பெரிய லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. நினைத்து பார்க்காத அளவுக்கு வருமானம் ஒரு சிலருக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் கிடைக்கப்பெறும். அதே சமயம் மற்றொரு புறம் சில விஷயங்கள் உங்களுக்கு போராட்டங்களையும் தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. கிட்டத்தட்ட பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் பகவான் வக்ரமடைந்து சஞ்சரிப்பது எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்தும். நீங்க எதிர்பார்த்ததை விட வருமானமும் லாபமும் அனுகூலமாக பலன்களும் கிடைக்கிறது அப்படின்னாலும் கூட சுபகாரியங்களுக்கு செலவு செய்யறது, தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுவது போன்றவற்றால உங்களுக்கு பண நெருக்கடியும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.